அண்மை செய்தி. திருவாரூர் திருத்துறைப்பூண்டி ஒன்றியத்திற்குட்பட்ட விளக்குடி கிராமத்தில் 200 ஏக்கர் சம்பா தாளடி பயிர்கள் மழைநீரில் மூழ்கி சேதமடைந்திருக்கும் காட்சியை தற்போது நாம் பார்த்து வருகிறோம். திருவாரூர் விளக்குடி பகுதியில் 200 ஏக்கர் நெற்பயிர்கள் மழைநீரில் மூழ்கி சேதமடைந்திருக்கிறது. உரிய வடிகால் வசதி இல்லாததால் மழைநீர் வயல்களில் தேங்கி நிற்பதாக விவசாயிகள் வேதனை தெரிவித்திருக்கிறார்கள். விளம்பர திமுக அரசிடம் பலமுறை புகார் அளித்தும் எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என்றும் விவசாயிகள் தரப்பில் குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறார்கள். இது தொடர்பான கூடுதல் தகவல்களை நேரலையில் வழங்க காத்திருக்கிறார் செய்தியாளர் இளவரசன். இளவரசன், தற்போது 200 ஏக்கர் பயிர்கள் நெற்பயிர்கள் மழைநீரில் மூழ்கி சேதமடைந்திருக்கிறது. பலமுறை அரசிடம் புகார் அளித்ததாகவும் எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லைன்னு விவசாயிகள் தரப்புல சொல்லப்பட்டிருக்கிறது. இது குறித்தான கூடுதல் விவரங்கள் என்ன?
கண்டிப்பா பூர்ணிமா, அதாவது திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி பகுதியில் இருக்கிற விளக்குடி கிராமத்தில் இருக்கிற மேலத்தெரு பகுதியில் தான் நம்ம இருக்கோம். இந்த பகுதியில் வந்து சுமார் 500க்கும் மேற்பட்ட ஏக்கர் விளைநிலங்களில் வந்து சம்பா தாளடி பயிர்கள் வந்து பயிரிடப்பட்டு விவசாயிகள் வந்து கடந்த ஒரு மாதத்திற்கு மேலாக இந்த பகுதியில் வந்து அவர்கள் பயிரை காத்து வந்த நிலையில வந்து இந்த டிட்வா புயல் எதிரொலியால் கடந்த ஒரு வாரமாக இந்த பகுதியில் மழை பெய்தது. குறிப்பாக வந்து கடந்த 2 தினங்களாக பெருமளவில் மழை பெய்து இந்த பகுதி முழுவதும் இப்ப வெள்ளக்காடாக நம்ம காட்சியளிக்கிறது. நம்ம இடுப்பளவு தண்ணீரில் இருக்கோம். நம்ம ஒளிப்பதிவாளர் சுஜய் பிரகாஷ் இப்ப வந்து இந்த பகுதியை காட்சிப்படுத்துகிறார். அதாவது பாருங்க, இந்த பகுதி முழுவதுமே வந்து இந்த சம்பா மற்றும் தாளடி பயிர்களில் பயிரிடப்பட்ட நெல் வயல்கள் அது எல்லாமே நீரில் மூழ்கி இருக்கு. மழை பெஞ்சாவே இந்த பகுதி வந்து டெல்டா மாவட்டத்திலிருந்து வடிகால் பகுதி, அதனால இந்த பகுதி மழை நீர் இருக்கும், வெள்ள நீர் இருக்கும்னு சொல்லுவாங்க. ஆனா இந்த அளவுக்கு மழை நீர் தேங்கி இருக்கிறதுக்கு காரணம் வந்து பல முறை இந்த விளம்பர அரசிடம் வந்து இந்த பகுதி விவசாயிகள் வந்து தங்களுக்கு வந்து வடிகால் வாய்க்காலை வந்து சீரமைச்சு கொடுக்கணும்னு கோரிக்கை விடுத்திருக்காங்க. கடந்த 3 வருடங்களுக்கு மேலாக தொடர்ந்து சொல்லியும் அவங்க வந்து இந்த வடிகால் வசதி செய்யல. ஆனா வடிகால் வசதியை வந்து செய்தேன்னு சொல்லி அவர்கள் வந்து பணி செய்ததாக வந்து பல முறை வந்து லட்சக்கணக்கான பணத்தை வந்து பில் போட்டு எடுத்துள்ளார்களே தவிர அவர்கள் வந்து முறையாக வந்து இந்த வடிகால் வசதி வந்து தூர்வாரவில்லை. அந்த பகுதியில் இருக்கிற ஆகாய தாமரை செடிகள், கோரை பாய் செடி உள்ளிட்ட பல்வேறு பேர் அடைப்பு இருப்பதனால் இந்த வயல்வெளியிலிருந்து இந்த தண்ணீர் வந்து வெளியேற முடியாமல் இந்த நீர் இந்த பகுதி முழுவதுமே நீரில் மூழ்கியுள்ளது. அதாவது விளக்குடி கிராமத்தில் இந்த மேலத்திரு பகுதியில் வந்து சுமார் 200க்கும் மேற்பட்ட விளைநிலங்கள் வந்து தற்பொழுது வந்து நீரில் மூழ்கியுள்ள காட்சியை தான் நம்ம Jaya Plus தொலைக்காட்சியில வந்து பிரத்யேகமாக நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அதாவது திருத்துறைப்பூண்டி ஒன்றியத்துக்குட்பட்ட இந்த பகுதியில தான் இது போன்ற இருக்காங்க. விவசாயிகள் வந்து இந்த பகுதியில் வந்து அவர்கள் நீரில் மூழ்கிய பயிர்களை எடுத்து காண்பித்து தங்களிடம் வந்து அவர்கள் கவலை அடைந்துள்ளனர். அதாவது தங்களுடைய நகை மற்றும் கடன் வாங்கி கூட்டுறவு வங்கியில் வந்து கடன் வாங்கி தங்களுடைய நகையை அடமானம் வைத்து தான் இந்த பயிரிட்டு இருக்கோம். ஒரு ஏக்கருக்கு வந்து சுமார் 50,000 ரூபாய்க்கு மேலாக வந்து செலவு செய்து நம்ம உரம் எல்லாம் போட்டு இப்போ இது போன்ற ஒரு அவல நிலையில இருக்கோம். ஏன்னா மழை பெய்த ஒவ்வொருவரும் மழை வரும், புயல் வரும். ஆனால் இந்த பகுதியில் வந்து வடிகால் வசதி மட்டும் சரி செய்யாமல் இருக்காங்க. இந்த வடிகால் வசதி சரி செஞ்சிருந்தா இந்த பகுதியில் இருக்கிற சுமார் ஒரு 200க்கும் மேற்பட்ட ஏக்கர் விளைநிலங்கள் வந்து கடந்த ஒரு வாரத்திற்கு மேலாக வந்து இது போன்ற நீரில் தேங்கியுள்ளது. இன்னும் ஒரு நாளோ இரண்டு நாளோ அந்த தண்ணீர் தேங்கி இருந்தால் தங்களுடைய பயிர்கள் அனைத்தும் வந்து அழுகிவிடும் நிலை ஏற்பட்டுள்ளது என கவலை அடைந்துள்ளனர். இப்ப இது குறித்து இந்த பகுதியில் இருக்க விவசாயிகள் இருக்காங்க, அவங்கள்ட்ட கேட்போம். ஐயா வணக்கம், இது எந்த பகுதி? இங்க இந்த அளவுக்கு மழைநீர் தேங்கி நிக்கிறதுக்கு என்ன காரணம்? அதை பத்தி
திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி ஒன்றியம் விளக்குடி ஊராட்சியில் விளக்குடி மேலத்தூர் விட்டக்குட்டை சாலையில் எங்களோட பயிரை 30 நாளாக நட்டும் இன்னமும் அழுகி போய் இருக்கிறோம். வட்டிக்கு 10 காசு வட்டிக்கு வாங்கி எல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். எங்களுக்கு ஐயா நீங்க தான் பார்த்து எங்களுக்கு நல்ல உதவியை செய்யணும். எங்களுக்கு இந்த வடிகாலை எடுத்து கொடுத்தா நல்ல விதமா எங்களுக்கு வருஷம் வருஷம் நல்ல விதமா சாவடி பண்ணுவோம். கவலைக்காக அடங்கி இருக்கிறோம்.
ஐயா, இப்ப இந்த அளவுக்கு உங்களுக்கு பிரச்சனை இருக்குன்னு சொல்றீங்க. இப்ப இந்த 200 ஏக்கர் நிலம் வந்து இந்த நீர் மூழ்கி இருக்குன்னு சொல்றீங்க. இதுக்கு வந்து ஏன் நீங்க அதிகாரிகள்ட்ட சொல்லி அந்த வாய்க்காலை தூர்வார சொல்லி அதை பத்தி என்ன காரணம், இது எந்த பகுதி என்னங்கிறத சொல்லுங்க.
சார், பல முறை நாங்கள் வந்து கோரிக்கை வச்சோம் சார். பல முறை கோரிக்கை வச்சு எதுவும் ஸ்டெப் எடுக்கல சார். எங்களுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ ஏகப்பட்டது நஷ்டமாயிட்டு சார். நாங்கள் சார் எங்களுக்கு வயிற்றுச்சல் இருக்கு சார். எங்களுக்கு ஒன்றும் சொல்ல முடியாமல் இருக்கிறோம் சார். நாங்கள் வட்டிக்கு அவ்வளோ வட்டிக்கு வாங்கி போட்டது எல்லாம் ஒன்று நகை எல்லாம் அடவு இருக்கு சார். என்ன பண்ணுறது தெரியல சார் எங்களுக்கு. நீங்கள் தான் சார் ஏதாச்சும் ஒரு நல்ல முடிவு எடுத்து நீங்கள் தான் சார் எங்களுக்கு கொடுக்கணும். எனக்கு பேசுறதுக்கு எனக்கு அவ்வளோதான் சார். எனக்கு நெஞ்சு வலியாக வந்துடும் இருக்கு சார். எனக்கு என்னால் பேச முடியல சார்.
மிக்க நன்றி. அதாவது அவருடைய கண்ணீர் குரல் வந்து அவருடைய ஒரு குடும்பத்தினுடைய குரல் கிடையாது. டெல்டா மாவட்டங்களில் திருவாரூர் மாவட்டம் மட்டுமல்லாமல் நாகை, மயிலாடுதுறை பல்வேறு மாவட்டங்களிலும் இதே நிலைதான். அதாவது ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம் என்பது போல இவர்கள் இந்த விளம்பர அரசு வந்து பல்வேறு பகுதியில் வந்து கடைமடை வரை வந்து தங்களுடைய வடிகால் வாய்க்கால் வந்து சீரமைத்து விட்டதாக சொல்லும் நிலையில வந்து இந்த பகுதி, அதாவது விளக்குடி கிராமத்தில் இருக்கிற மேலத்தெரு பகுதியில் இந்த பகுதியில் அந்த வாய்க்கால் தூர்வாராத நம்மளே நேரம். ஏன்னா பல ஆகாயத்தாமரை செடிகள் இருப்பதனால் வந்து அந்த வாய்க்கால் வழியாக செல்லக்கூடிய பாலங்கள் மற்றும் தண்ணீர் தேங்கி இருப்பதால் அந்த அடைப்பு ஏற்பட்டு தண்ணீர் வெளியே செல்ல முடியவில்லை. இந்த நிலை நிறைவாக ஒரு விவசாயி இருக்காரு, அவர்கிட்ட கேட்போம். ஐயா, இப்ப நீங்க எவ்வளவு ஒரு ஏக்கருக்கு பயிருக்கு கடன் வாங்கி இந்த நெல் இதெல்லாம் போட்டிருக்கீங்க, எவ்வளவு உங்களுக்கு இதனால் நஷ்டம் ஆகும்னு நினைக்கிறீங்க?
இப்போ ஒரு எப்படியும் 50,000 செலவு சார் ஒரு ஏக்கருக்கு செலவு பண்ணணும்.
அதான் செலவு பண்ணிட்டு மும்பை போயிட்டு கவலை.
பூர்ணிமா, இவர்கள் கூறியது போல ஒரு ஏக்கருக்கு சுமார் 50,000க்கு மேலாக செலவு செய்து தற்பொழுது வந்து இந்த டிட்வா புயல் எதிர்வொலியால் வந்து நீரில் வந்து விளைநிலங்கள் தேங்கி கிடக்கிறது. இதனால் தங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பாதிப்பு ஏற்படும் இருக்கும் நிலையில தமிழக அரசு உடனடியாக இந்த பகுதியில் வந்து முறையாக கணக்கீடு செய்யப்பட்டு உரிய நிவாரணம் வழங்க வேண்டும் என்பதுதான் இவர்கள் கோரிக்கையாக உள்ளது. இதேபோல திருவாரூர் மாவட்டத்தில் பல்வேறு பகுதிகளிலும் மழைநீரால் சம்பா தாளடி பயிர்கள் வந்து சுமார் 3,50,000 ஏக்கர் பரப்பளவுள்ள திருவாரூர் மாவட்டத்தில் பயிரிடப்பட்டுள்ளது. இதில் சுமார் திருவாரூர் மாவட்டத்தில் மட்டும் தற்போதைய நிலவரப்படி சுமார் 15,000 ஏக்கர் விளைநிலங்கள் வந்து நீரில் மூழ்கியுள்ளது. நாம் ஏற்கனவே குறிப்பிட்டது போல இந்த ஒரு கிராமம் மட்டுமல்ல, இதே போல பல கிராமங்களில் இருக்கு. அந்த டெல்டா மாவட்டம் கடைமடை பகுதி எல்லா நீரும் இது வழியாக தான் போகணும்னாலும் அந்த வாய்க்கால்கள் ஒழுங்காக தூர்வாராலும் இந்த விளைநிலங்கள்ல இருந்து இந்த தண்ணீர் தேங்கி நிற்கிறது வந்து இன்னும் வடியாமல் இருப்பதால் மிகப்பெரிய ஒரு கவலையும் அச்சத்திலும் வாழ்ந்துள்ளனர் இப்பகுதி விவசாயிகள். பூர்ணிமா.
கள நிலவரத்தை பதிவு செய்தமைக்கு நன்றி இளவரசன்.